இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் அக்டோபர் மாத ராசி பலனை பற்றி பார்த்துருவோம். இந்த அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா சில ராசிகளுக்கு பிரச்சனை இருக்குது, சில ராசிகளுக்கு நல்லா இருக்குது. முதல்ல கிரகநிலையை முதல்ல பார்த்துருவோம். இந்த மாதத்தில் அக்டோபர் 9ஆம் தேதி குரு வக்கரமாறாரு. அதுக்கு பின்னாடி புதன் அக்டோபர் 10ஆம் தேதி துலாம் ராசிக்கு போகுது. அக்டோபர் 13ஆம் தேதி சுக்கிரன் விருச்சிக ராசிக்குள்ளே போகுது. அதை தொடர்ந்து அக்டோபர் 20ஆம் தேதி செவ்வாய் கடகராசிக்குள்ளே போகுது. அதற்கு முன்னாடியே அக்டோபர் 17ஆம் தேதி சூரிய பகவான் துலா ராசிக்கு போகிறாரு. இதையெல்லாம் வச்சு இந்த மாதத்தில் அக்டோபர் மாதத்தை வச்சு கணிக்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் பல்வேறு சிறப்பு அம்சங்கள் கொண்டதாக இருக்குது. இந்த மாதத்தில் நவராத்திரி விழா கொண்டாடப்படுது. அம்மனுக்கு 9 நாள் நவராத்திரி கொண்டாடப்படுது. வீடுகளில் கொலு வைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில், இந்த அக்டோபர் மாதத்தில் தீபாவளி கூட வந்துடுது. ஐப்பசியில் வர்றனால கிட்டத்தட்ட முக்கால்வாசி நாட்களில் தீபாவளி வந்துடுது. இந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த இந்த மாதத்தை பற்றி ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துடலாம். கடகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் அந்த அக்டோபர் 2024 சுமாரான பலன்களை தான் எதிர்பார்க்கலாம். உங்கள் தொழிலை பொறுத்தவரை நீங்கள் வேலையில் சில தடைகளை எதிர்கொள்வீங்க. இதற்கு உங்கள் சக ஊழியர்களின் அணுகுமுறை மற்றும் அவர்களின் உணர்வுகள் முக்கியமானதாக இருக்கும். ஏன்னா அவர்கள் உங்களுக்கு எதிராக போய் உங்களை தொந்தரவு செய்வதில் முக்கிய பங்கு வகிப்பாங்க. இருந்தாலும் எல்லாவற்றையும் மீறி உங்கள் நல்ல மற்றும் சிறந்த செயல்திறன் காரணமாக உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீங்க. இது உங்கள் நிலைமையை மேம்படுத்தும். வியாபாரம் செஞ்சீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். உங்களில் சில முடிவுகள் தவறானவை அப்படின்னு நிரூபிக்கலாம். அது உங்களுக்கு சிக்கலை தரும். ஆனால் சில பழைய முடிவுகள் திடீரென்று உங்களுக்கு நல்ல பலனை தரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வருமானத்திலும் நல்ல உயர்வை பார்ப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். இருந்தாலும் உடன் பிறந்தவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த நேரம் காதல் உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும். மேலும் உங்கள் காதல் மலர்ந்து செழிக்கும். உங்கள் காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் திருமண வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா உங்கள் மாமியார் காரணமாக சில பதற்றத்தை உணர்வீங்க. உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளில் கவனம் செலுத்துவது, மேலும் எந்த ஒரு பிரச்சனையும் புறக்கணிப்பதை தவிர்ப்பது அவசியம். மாணவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். வெளிநாட்டில் படிக்கிறவங்க வெற்றி பெறுவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் பரிகாரமாக இருக்குது.
கடகராசியில் பிறந்தவங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா
அக்டோபர் 2024 உங்கள் வருமானத்தில் முன்னேற்றம் மற்றும் அவர்களின் குடும்பத்தில் ஒட்டுமொத்த செழிப்பை அனுபவிக்கலாம். ரியல் எஸ்டேட் முதலீடுகளுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் சில உடல் நலம் மற்றும் உபாதைகள் குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். வீட்டில் சில அசௌகரியங்கள், தொழில் முடிவுகளில் குழப்பம், குடும்பத்தில் சச்சரவுகள் இதெல்லாம் இந்த நேரத்தில் ஏற்படும். இந்த மாதம் கடகராசி என்பவர்கள் உங்கள் உறவுகளில் சில சிரமங்களை சந்திக்க போகிறீங்க. குடும்பங்களுக்குள் தவறான புரிதல்கள் மற்றும் மோதல்கள் வருது. மேலும் தகவல் தொடர்பு சிக்கல்கள் கருத்து வேறுபாடுகளுக்கு வழிவகுக்கும். இந்த நேரத்தில் உறவுகள் மீதான நம்பிக்கை குறைவாயிரும். திருமண உறவில் நல்லிணக்கம் காண சுக்கிர பகவானுக்கு பூஜை செய்யுங்க. அக்டோபர் மாதம் கடகராசிகளுக்கு நிதி ரீதியாக ஏற்றதாக இருக்கும். குடும்ப, வீடு மற்றும் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணத்தை செலவிட வேண்டி வரும். ஆனால் ஒட்டுமொத்தமாக உங்கள் நிதிநிலை வழக்கத்தை விட சிறப்பாக மாறும். உங்கள் வேலையின் மூலம் உங்கள் வருமானம் கணிசமாக உயரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் மூலமும் ஆதாயம் பெறுவீங்க. கூடுதலாக இந்த மாதம் பெண் உறவினர்கள் அல்லது நண்பர்களிடமிருந்து சிலர் பணத்தை பெறலாம். உங்கள் நிதிநிலை மேம்பட பிரகஸ்பதிக்கு பூஜை செய்யணும். நீங்கள் கடகராசியை சார்ந்தவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் வணிக முயற்சிகள் சில சாதகமான வளர்ச்சியை பார்க்கலாம். நீங்கள் உங்கள் பணத்தை மியூச்சுவல் ஃபண்டு, பங்குகள் அல்லது சொத்துக்களில் முதலீடு செய்ய விரும்பலாம். சில பணப்பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உங்களின் கடின உழைப்பு கண்டிப்பாக பலனளிக்கும். மேலும் கடன் பெறுவது இந்த சூழலை சமாளிக்க உதவும். உங்கள் வணிகத்தில் மறைமுக ஆதாரங்களிலிருந்து எதிர்மறையாக எதிர்பாராத பணவரவு வருது. இந்த மாதம் கடகராசி என்பவர்கள் தங்கள் பணிச்சூழலில் ஏற்படும் மாற்றங்களால் சில மன அழுத்தத்தை உணர்வீங்க. பதற்றத்தையும் பெற போகிறீங்க. முக்கியமான நிகழ்வுகள் உங்கள் உத்தியோகத்தில் மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். ஆனால் உங்கள் முதலாளி மூலம் அதிக ஆதரவை பெற முடியலை. கடகராசி என்பவர்கள் பணியிட சக ஊழியர்கள்ட்ட மோதல்கள் ஏற்படுவதை கண்டிப்பாக தவிர்த்திடணும். இல்லைன்னா பிரச்சனை ஏற்படும். நீங்கள் உத்தியோகத்தில் மேன்மை பெறணும்னா சூரிய பகவானை பூஜை செய்யணும். நீங்கள் மாணவர்களாக இருந்தீங்கன்னா கடகராசி மாணவர்கள் உங்கள் படிப்பில் சில சவால்கள் வருது. பாடங்களை புரிஞ்சுக்கிறதுல மேலும் அதை நீங்கள் மனதில் நினைவில் கொள்வதற்கும் உதவி தேவைப்படுது. ஆசிரியர்களை நாடணும். மாதத்தின் ரெண்டாம் பாதியில் மாணவர்கள் உங்கள் தேர்வுகளில் சிரமப்படுவீங்க. வெளிநாட்டில் படிக்க விரும்புனீங்கன்னா உங்கள் வாய்ப்புகளை பாதிக்கக்கூடிய தடைகளை சந்திப்பீங்க. ஆசிரியர்கள்ட்ட இணக்கமாக போகணும். கல்வியில் சிறந்து விளங்க கணபதிக்கு பூஜை செய்யணும். அக்டோபர் 2024 கடகராசி என்பவர்கள் சில உடல்நல சவால்களை சந்திக்கலாம். அதிக பணிகள் மற்றும் பணி அழுத்தம் உங்களுக்கு ஒரு கவலையாக வருது. சிலருக்கு எலும்புகள் மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியம் தொடர்பாக உடல் உபாதைகள் வருது. கூடுதலாக குடும்ப உறுப்பினரின் குறிப்பாக தாயின் உடல்நலன் குறித்து சில கவலைகள் வருது. உங்கள் ஆரோக்கியம் மேம்பட சனி பகவானுக்கு பூஜை செய்யணும். சுப தேதிகள் 1, 2, 3, 4, 13, 14, 15, 16, 17, 20, 21, 22 மற்றும் 28, 23. அசுப தேதிகள் 5, 6, 7, 8, 9, 24, 25, 29, 30 மற்றும் 31.
கடகராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் லாபம் நிறைஞ்சிருக்கும். வியாபாரத்தில் நிறைய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். எல்லா முயற்சிகளும் லாபத்தில் கொண்டு போய் முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் அதிகரிக்கும். குடும்ப உறவு வலுப்படும். உணர்வுபூர்வமான சூழல் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் மன அழுத்தம் நீங்கும். உங்கள் செயலில் புதிய சாதனைகள் இருக்கும்.
கடகராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் இந்த மாதத்தில் கடகராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதம் சாதகமாகத்தான் இருக்குது. வணிகம் செஞ்சிங்கன்னா எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் பெற உதவும். இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும் மாதம். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மன அழுத்தம் இல்லாமல் இருப்பீங்க. உங்கள் முழு கவனம் உங்களுக்குள்ள இருக்கும். நிதிநிலையை நல்ல சூப்பராக மேம்படுத்துவீங்க. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் பார்க்கலாம்.
கடகராசி என்பவர்களுக்கு குடும்ப நிகழ்வுகள் சற்று மகிழ்ச்சியை கொடுக்கும் மாதமாக இந்த மாதம் அக்டோபர் மாதம் அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கூட்டாளருடன் ஒரு பயணத்தை திட்டம் போடுவீங்க. உணர்ச்சி ரீதியாக இந்த மாதம் சமநிலை மற்றும் நல்லிணக்கத்தை கண்டறிவதாக இருக்கும். சூரியனுடன் சந்திரனின் திரிகோணம் ஏற்படுது. நேர்மறையான சுய பிரதிபலிப்பு இருக்குது. செவ்வாய் மற்றும் யுரேனஸ் அம்சங்கள் எதிர்பாராத உணர்ச்சி கிளர்ச்சிகளை கொண்டு வருது. இந்த உணர்வுகளை நீங்கள் பொறுமையாக கையாளணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியத்தின் கண்ணோட்டம் சாதகமாக இருக்குது. கடகம் சந்திரனின் போக்குவரத்து உணர்ச்சி மற்றும் உடல் நல்வாழ்வுக்கு இடையில் சமநிலையை கொண்டு வரனால சனியுடன் தொடர்பு கொள்வது உணவு மற்றும் உடற்பயிற்சிக்கு ஒழுக்கமான அணுகுமுறையாக இருக்குது. சந்திரன் செவ்வாய் கிரகத்தில் இருந்து எச்சரிக்கையாக இருக்கணும். இது சிறிய மன அழுத்தத்தை குறிக்குது. தியானத்தை மேற்கொள்ளணும். கடகராசிக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்களை பார்த்துருவோம். அதிர்ஷ்ட நிறங்கள் வெள்ளி, வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 2, 9, 14. ஒத்திசைக்கும் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி மேலும் எல். இந்த மாதம் உங்கள் தொழில் வாழ்க்கையில் சிறந்து விளங்க ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்குது. மீனத்தில் செவ்வாய் உங்கள் தொழிலில் செல்வாக்கு செலுத்துது. நீண்ட கால பிரச்சனைகளுக்கு ஆக்கப்பூர்வமான தீர்வுகளை பார்ப்பீங்க. சந்திரனின் கூட்டு பரிமாற்றங்கள் இணக்கமான பணிச்சூழலை கொண்டு வருது. இருந்தாலும் புதனின் நிலை குறித்து கவனமாக இருக்கணும். இந்த அக்டோபர் மாதம் நீங்கள் வேலை அல்லது குடும்ப கடமைகள் தொடர்பான பயண வாய்ப்புகள் இந்த மாதம் விரைவாக எழுது. வியாழனுடன் சந்திரனின் சேர்க்கை பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியையும் புதிய அனுபவங்களையும் தருது. குறுகிய பயணங்களை ஆதரித்து புதனின் நிலையான நிலை காரணமாக கடைசி நிமிட இடையூறுகளை தவிர்க்க சரியான திட்டமிடுதலை உறுதிப்படுத்தணும். இந்த பயணங்கள் புத்துணர்ச்சி ஊட்டும். இயற்கை காட்சி மாற்றத்தை உங்கள் மனதை புத்துயிர் பெறுவதற்கான வாய்ப்பையும் வழங்கும். தன்னிச்சையாக இருக்கணும், ஆனால் ஒழுங்காக இருக்கணும். தனிப்பட்ட உறவுகள் உணர்ச்சி ரீதியாக தீவிரமாக உணர்வீங்க. குறிப்பாக சந்திரன் சூரியனுடன் தகவல் தொடர்பு சற்று மந்தமாக இருக்கும். மேலும் உங்கள் வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். உங்கள் நம்பிக்கையை அதிகரிச்சுக்கணும். முந்தைய நாளிலிருந்து ஏதேனும் தவறான புரிதல்கள் ஏற்பட்டால் அதை நீங்கள் சரி செய்ய அன்புக்குரியவருடன் அணுக முயற்சி செய்யணும். இதுவரை அந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கான அக்டோபர் மாதம் 2024ஆம் வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.